குழு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று இதில் போட்டிருக்கேன். இந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை போட்டிருக்காங்க. இது வந்து விழுப்புரம் நகரத்தினுடைய நகரத்துலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போகணும். பெரும்பாக்கம் அப்படின்ற ஒரு கிராமத்து பக்கத்தில் இருக்குது. இது நம்மளோட நண்பர் பண்ணியிருக்காரு. இதில் வந்து வேர்க்கடலை போட்டு போட்டு ஒரு ஒரு பத்து நாளுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. மாறி மாறி மழை வந்துகிட்டே இருக்குது. அந்த இடம் வந்து மண் காயறதுக்கான வழியே இல்லாமல் இருக்குது. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரத்துக்கு மேலே அந்த தண்ணி வெள்ளம் வந்து போயிட்டே இருக்குது. இவரோட நிலத்துக்கு கீழ்ப்பக்கத்தில் ஓடை, அதாவது தெற்கு பக்கத்தில் ஓடை, அதாவது ஆறு ஒன்று சின்னதாக போகுது. இந்த தண்ணியும் பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு மேலே ஒரு பத்து நாள் அப்படியே போய்கிட்டே இருக்குது. இப்போயும் கூட பார்த்திங்கன்னா விட்டு விட்டு மழை வந்துக்கிட்டே இருக்குது. அந்த மண் காயாத அளவுக்கு மழை வந்துக்கிட்டே இருக்குது. அவர் என்னை கூப்பிட்டாரு. கூப்பிட்டுட்டு இவ்வளோ பயிர் போட்டிருக்கோம், சுமார் ஒரு ஒன்றரை ஏக்கர் கிட்ட போட்டிருக்காங்க. நம்ம முறையை தான் அவர் ஃபாலோ பண்ணுறாரு. எதுவுமே கெமிக்கல் அதெல்லாம் எதுவும் பண்ணலை. கூப்பிட்டு கேட்டார், என்னென்ன பண்ணலாம், இந்த மாதிரி இருக்குது, ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா, என்ன ஆகும், பயிரெல்லாம் போச்சா அப்படின்னாரு. நீங்கள் இயற்கையை நம்பி போட்டிருக்கீங்க, இயற்கை விவசாயம் பண்ணுறீங்க, ஒன்றும் ஆகாது, நீங்கள் பாட்டுக்கு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இப்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அது முடிஞ்சு ஒரு பத்து நாள் கழித்து திரும்ப வந்து ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்காரு. அந்த வீடியோ இதில் நான் இணைச்சிருக்கேன். இதில் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வெள்ளத்தில் போயிட்டு இருந்த பயிர் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நீங்கள் கெமிக்கல் போட்டு பண்ணியிருந்தீங்க, தொழிற்சாலை உரங்களை போட்டு யூரியா, டிஏபி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போட்டு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வேரழுகல் ஏற்பட்டு செடியெல்லாம் இறந்து போயிருக்கும். பயிர்கள் வந்து அந்த அத்தனை நாள் தண்ணியில் இருந்ததுக்கு பயிர்களை காப்பாற்றி இருக்க முடியாது, அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துட்டுருக்கலாம். ஆனால் நம்ம முழுக்க முழுக்க இயற்கையை மட்டுமே நம்பி போட்டு அந்த இயற்கையவே வந்து சார்ந்து எந்த ஒரு இடுபொருளுமே கொடுக்கல. ஒரே ஒரு முறை மட்டும் புண்ணாக்கு வந்து பார்த்திங்கன்னா புண்ணாக்கு பொடியாக்கி, கலப்பு புண்ணாக்கு வந்து பொடியாக்கி அப்படியே தூவி விட்டது மட்டும்தான் ஒரே ஒரு தடவை பண்ணியிருக்கு. அந்த உரம் மட்டும்தான் கொடுத்து இயற்கையாகவே விட்டாச்சு, வேறு எதுவும் பண்ணலை. தண்ணி மட்டும் தெளிப்பு முறையில் இந்த ஸ்ப்ரே கன் யூஸ் பண்ணி வாரத்துக்கு ஒரு தடவை, மூணு நாளைக்கு ஒரு தடவை, நாலு நாளைக்கு ஒரு தடவை தேவையை பொறுத்து கொடுத்துட்டு வராரு. வேறு எதுவும் தெரியாது அவருக்கும். வந்து பார்த்திங்கன்னா இது இதை செய்து இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இதை செய்துட்டு இருக்கவருக்கு விவசாயம் வந்து தெரியாது. புதுசாக கற்றுக்கிட்டு அண்ணனுடைய ஆர்வத்தில் தான் பண்ணிகிட்ருக்காரு. அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்களை வந்து நான் வாழ்த்துக்களை நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன்.
இப்போது அவரே வந்து அந்த மறுமுறை நமக்கு இந்த வீடியோ எடுத்து காணொலியை போடும்போது அவர்கிட்ட ஒரு நம்பிக்கை தெரிஞ்சுது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இயற்கை முறையில் பண்ணுறோம். இந்த செடிகளுடைய தன்மை வந்து இவ்வளோ வெள்ளம் போயிருந்தாலும் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் கேட்டிருக்காங்க, எப்படி இது உங்கள் செடி மட்டும் எப்படி இப்படியே இருக்குது, நீங்கள் என்ன உரம் போட்டீங்க, என்ன காரணம் அப்படின்றதெல்லாம் கூப்பிட்டு கேட்டிருக்காங்க. இது முக்கியமான காரணம்ன்றது பார்த்திங்கன்னா, இயற்கையை நம்பி நாம் விவசாயம் பண்ணது தான். இயற்கை முறையில் நம்ம விவசாயம் பண்ணது தான். இயற்கையினுடைய வளங்களை நாம் பயன்படுத்துகிறது தான் முக்கியமான விஷயம். இயற்கையினுடைய வளங்களை பயிர்களுக்கு நம்ம பயன்படுத்தணும். அதுதான் இயற்கை வேளாண்மை. அந்த கான்செப்டில் இது பண்ணியிருக்காரு. இது நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது கமெண்ட் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். எதுவுமே போடலை, அதான் முக்கியமே. வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டு அவ்வளோதான், இது போயிடுச்சு, தேராது அப்படின்னு நினச்ச இடத்துல பயிர்கள் இந்த அளவுக்கு வந்திருக்கு. அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த வேர்க்கடலை செடியெல்லாம் எடுத்து பார்த்துருக்காரு. ஏன்னா தண்ணி போயிட்டே இருந்துச்சு, வேறு அழுகல் வந்துட்டுருக்கோம், இனிமேல் எதுவும் இருக்காது அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலைக்கு வந்துட்டார். அதை எடுத்து பார்த்ததில் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு அந்த வேரினுடைய பகுதியில் பார்த்திங்கன்னா பிஞ்சு நிறைய வச்சுருக்கு. சரிங்களா? அது எப்படின்னு வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட் இருந்துச்சுன்னா எனக்கு பதிவு போடுங்க. இந்த தத்துவத்தை, இதனுடைய அடிப்படை தத்துவத்தை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இயற்கைக்குன்னு ஒரு வல்லமை இருக்குது. நம்ம செய்கிற விவசாயத்துக்குன்னு பார்த்திங்கன்னா அதை அதை உறிஞ்சு அதை வந்து இயற்கையிலேருந்து அதை எடுத்து பயன்படுத்திக்கிற அளவுக்கு நம்ம பயிர்களுக்கான அறிவை பயன்படுத்த வைக்கணும். அவ்வளோதான். எல்லா பயிர்களுக்குமே அறிவு இருக்குது. இயற்கையிலேருந்து அது தனக்கு தேவையானதை கிரகிச்சிக்கிற வல்லமை அதுக்கு இருக்குது. அதுக்கு நாம் உதவி செய்கிறது தான் வேளாண்மை. இந்த கான்செப்டினுடைய அடிப்படையில் தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை தான் இப்போ பண்ணியிருக்கோம். பண்ணி நம்ம ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு நம்ம வந்து அதில் வந்து வெற்றி அடைஞ்சிருக்கோம். இப்போ நம்மளோட நண்பர் இந்த பதிவு போட்டவருக்கும் அதை வந்து நம்ம பயன்படுத்தி வரோம். அவருக்கும் வந்து நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அவர் வந்து அதை செய்துட்டு வராரு. இயற்கையினுடைய ஒத்திசைவு அதனோட அதனுடைய கால சூழ்நிலைக்கு அதனுடைய தன்மைக்கேற்ப நம்ம பயிர்களோட ஒத்திசைவு பண்ணும்போது இயற்கை நமக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்துருது. சரிங்களா? பாதிப்பும் வந்து பார்த்திங்கன்னா மிக மிக குறைவாக தான் இருக்குது. சரிங்களா? அதெல்லாம் தவறு ஏற்படலை. இந்த பதிவை பாருங்கள், பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை வந்து கருத்துக்களை பதிவு செய்யுங்க. நன்றி.